Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் உள்ள மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை செய்ய ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபீமேல் கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு இருந்தாலும் போதுமானது. அனுபவம் இரண்டு ஆண்டுகள் வரை அனுபவம் உங்ககிட்ட இருக்கணும். அனுபவம் இல்லாத புதியவர்களும் இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்கு பெண்களை மட்டுமே ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்புக்கான முக்கிய தகுதிகளாக வாடிக்கையாளர்களுடன் கனிவாகவும் தெளிவாகவும் பேசும் திறன், அடிப்படை கணினி மற்றும் பொறுப்புடன் செயல்படும் குணம். இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருந்தால் உடனே விண்ணப்பிக்கலாம். ஏன் இந்த ஜொப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும்? உற்பத்தி துறையில் நல்ல அனுபவம் பெற வாய்ப்பு, புதியவர்களுக்கு சிறந்த பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. இந்த ஜொப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை. வேலை தேடிக்கிட்டு இருக்கும் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு இந்த வேலை தேவைப்படலாம். அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் தர ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களை மோட்டிவேஷன் படுத்தும். ஸோ இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.